அட்லாண்டிக் கடலில் உள்ள பெர்முடா முக்கோணத்தின் மேல் செல்லும் பொருட்கள், விமானங்கள் காணாமல் போவதாக தெரிவிக்கப்பட்டு வந்த எழுபது ஆண்டுகால மர்மத்துக்கு விடை கண்டுவிட்டதாக ஆஸ்திரேலிய விஞ்ஞானி அறிவித்துள்ளார். பல்வேறு மர்மங்களை உள்ளடக்கிய இந்த உலகில் பலவற்றுக்கு ஆராய்ச்சியாளர்கள் விடை கண்டுவிட்டார்கள். ஆனால் விடை காணப்படாத மர்மங்களும் உள்ளன. அதில் முதன்மையானது பெர்முடா முக்கோணமாகும். ஏழு லட்சம் கிலோமீட்டர் பரப்பளவை கொண்ட இந்த முக்கோணத்தின் ஒரு முனை பெர்முடாவையும் மற்றொரு முனை அமெரிக்காவின் புளோரிடாவையும் அடுத்த முனை போர்டோரிகோவையும் தொடுகிறது. அட்லாண்டிக் பெருங்கடலின் இந்த குறிப்பிட்ட முக்கோண வடிவிலான பரப்பளவின் மேல் செல்லும் பொருட்கள் மாயமாகி வந்ததால் அப்பகுதி பெர்முடா முக்கோணம் என்று எழுபது ஆண்டுகளுக்கும் மேலாக அழைக்கப்பட்டு வருகிறது. ஏராளமான கப்பல்கள், விமானங்கள், பறவைகள் இதை ஆராய்ச்சி செய்ய அப்பகுதிக்கு சென்ற விஞ்ஞானிகள் என மாயமாகி விடுவதாக கூறப்பட்டு வந்தன. இதுவரை ஆயிரத்திற்கும் மேற்பட்டோர் இந்த பகுதியில் மாயமாகி இருப்பதாக கூறப்படுகிறது. இதற்கான காரணத்தை அறிய பல நாடுகளைச் சேர்ந்த விஞ்ஞானிகள், புவியியல் ஆய்வாளர்கள், பல்கலைக்கழகங்கள் கோடிக்கணக்கில் செலவு செய்தும் பயன் கிடைக்கவில்லை. சதிக்கோட்பாடுகளை ஆய்வு செய்பவர்களும் இது குறித்து பல்வேறு கருத்துக்களை தெரிவித்து வருகின்றார்கள். மதங்களை நம்பிக்கை உடையவர்கள் இதனை சாத்தானின் முக்கோணம் என்று தெரிவிக்கின்றார்கள். அங்கு செல்பவர்கள் கடவுளின் சாபத்திற்கு ஆளாகி மாயமாகி விடுகின்றார்கள் என கூறி வந்தார்கள். வேற்று கிரகவாசிகள் அங்கு வசிப்பதாகவும் அங்கு எரிவாயு, தாது பொருட்கள் அதிகம் இருப்பதால் பன்னாட்டு நிறுவனங்கள் அங்கு செல்பவர்களை கொன்று விடுவதாகவும் இலுமினாட்டியின் சதி என்றும் சதி கோட்பாட்டாளர்கள் தெரிவித்து வந்தார்கள். விஞ்ஞானிகளை பொறுத்தவரை பெர்முடா முக்கோணத்தில் அதிகளவிலான புவியீர்ப்பு சக்தி இருக்கலாம் என்றும் அதன் காரணமாக விமானங்கள் கப்பல்களை உள்ளிழுத்துக் கொள்வதாகவும் தெரிவித்தார்கள். இது குறித்து ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த ஒரு விஞ்ஞானி தீவிர ஆய்வுகளை மேற்கொண்டு வந்தார். இதன் முடிவில் பெர்முடா முக்கோணத்தில் எந்த மர்மமும் இல்லை என்றும் அப்பகுதியில் நேர்ந்த அசம்பாவிதங்களுக்கு மோசமான வானிலையும் மனித பிழைகளுமே காரணம் எனவும் தெரிவித்துள்ளார். இதற்கு ஏலியன்கள் காரணம் என்று பொதுமக்கள் தெரிவிப்பதை கேட்க முடிகிறது. விமானங்கள், கப்பல்கள் மாயமாவதற்கு காரணம் அதை இயக்கும் விமானிகள், கேப்டன்கள், பணியாளர்களின் கவனக்குறைவே காரணம் என்று கூறியுள்ளார். மேலும் இந்த பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஐந்தாம் ஆண்டு பிளைட் நைன்டீன் என்ற விமானம் பதினான்கு பேருடன் மாயமானது. அதன் விமானி சார்லஸிடம் மேற்கு நோக்கி செல்ல அறிவுறுத்தப்பட்டது. ஆனால் அவர் கிழக்கு நோக்கி சென்றார். அப்போது அவர் குடிபோதையில் இருந்துள்ளார். அதற்கு முன் இரண்டு முறை விமான விபத்தை ஏற்படுத்தியவர் சார்ல்ஸ் ஆவார். இதுபோன்ற காரணங்களை அங்கு நேரும் விபத்துக்களுக்கு காரணம் என்று ஆஸ்திரேலியாவைச் சேர்ந்த விஞ்ஞானி தெரிவித்துள்ளார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு விஞ்ஞானி கால் அளித்த பேட்டியில் லைட்ஸ் ஆஃப் லண்டன் மற்றும் அமெரிக்க கடலோர காவல் படையின் தகவலின்படி பெர்முடா முக்கோணத்தில் மாயமான விமானங்களின் எண்ணிக்கை விகிதம் மற்ற பகுதிகளின் அளவுக்கே இருப்பதாக தெரிவித்துள்ளது.
பெர்முடா முக்கோணம் என்பது ஈக்குவாட்டர் மற்றும் அமெரிக்காவுக்கு நெருக்கமாக உள்ளதால் அங்கு வான்வழி டிராபிக் அதிகம், விபத்துக்கள் ஏற்படுவதற்கான சாத்தியங்களும் அதிகம் என அவர் தெரிவித்துள்ளார். எனவே பெர்முடா முக்கோண பகுதியில் எந்த மர்மமும் இல்லை என்று அவர் தெரிவித்துள்ளார். இவருடைய இந்த ஆய்வின் மூலம் எழுபது ஆண்டு கால பெர்முடா முக்கோணத்தின் மர்மம் உடைக்கப்பட்டது. இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல மென்ஷன் பண்ணுங்க. கீழே இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி எங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா எங்களோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். Thank you.